பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாழ்க்கையில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு முன்னால் பேசின என்னுடைய சகோதரி சொன்னாங்களே, பருவத்தை பயிர் செய், அந்த மாதிரி கோபம் வராமல் இருக்கணும்னா, கோபம் ஒருத்தனுக்கு எப்போ வரும்? ஒரு செயலை பார்த்து வரும். இல்லை அடுத்தவன் நம்மளை கோபப்படுத்தினா கோபம் வரும். ரெண்டுமே இல்லாமல் சாதாரணமாக இரு, ரொம்ப சாதாரணமாக இருக்கலாங்க. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு போறது ஒரு காலத்துல மகிழ்ச்சியா இருந்தது, ஆனா இப்ப அப்படி இல்லை. கல்யாணத்துக்கு ஏண்டாப்பா போகணும்னு டென்ஷன் ஆகுது. ஏன்னா முன்னெல்லாம் வாசல்ல பொண்ணுக்கு அப்பாவும் பையனுக்கு அப்பாவும் இருப்பாங்க, வாங்க வணக்கம் சாப்பிடுங்க எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப யாருமே இல்லைங்க. சென்னையிலலாம் எல்லா கல்யாண மண்டப வாசல்லையும் ஒரு பொம்மையை நிற்க வச்சிடறான், அது வணக்கம் சொல்லு. பன்னீர் சொம்பு தெளிக்கிறதுக்கு கூட பெண்கள் கிடையாது, அதுக்கு ஒரு மிஷின் வைக்கிறான். நீங்க உள்ள போகும்போது ஜூன்னு அடிச்சு, ஏற்கனவே வேர்வை, மட்டமான பன்னீர், இது ஒரு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லோட உள்ள போனா வான்னு சொல்றதுக்கு ஒருத்தன் கூட கிடையாதுங்க. வலுக்கட்டாயமா நம்மளை கிஃப்ட் கொடுக்குற கியூல நிக்க வச்சிடறான். அந்த கியூ பாருங்க ரொம்ப பெருசு. நம்ம இந்தியனுங்க ஏதாவது விலை இல்லாம ஏதாவது கொடுத்தா கியூல நிற்போம். நான் என் வீட்டில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாவை கவர்ல போட்டு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் எங்க கியூல நிற்கணும்? டென்ஷனா இருக்கும், கோபம் வருது. எது வாழ்த்தத்துக்கு வரும், ஆனா கோபம் வருது, கியூ நகராது. அதுவும் இல்லாம நமக்கு இன்னொரு பழக்கம், ஒரு இடத்துல நம்ம கியூல நின்றுட்டா எல்லாரும் ஒழுங்கா கியூல நிற்கணும்னு ஆசைப்படுவோம், அப்படிதானே? யாராவது குறுக்கில் போந்தா கோபம் வரும். ஆனா கல்யாணத்துல அந்த மாதிரி கோபம் பண்ண முடியாதுங்க. சில மண்டபத்துல ஃபேனும் இருக்காது, வேர்த்து விறுவிறுத்து போனா திடீர்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையுடைய தம்பி எம்என்சி கம்பெனியில் வேலை செய்வான். அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸை ஒரு ஐம்பது பேர் அப்படியே கூட்டின்னு வருவான். இந்த எம்என்சி கம்பெனிக்காரனுங்க எங்கே போனாலும் ஐம்பது பேர் பஸ்ஸில் போவானுங்க. டென்ஷன் ஆகி பிபி ஏறி கோபமாகி மேடைக்கு போய் அந்த மாப்பிள்ளை கிட்ட கவரை கொடுத்து நல்லா இருடா அப்படின்ட்டு இறங்கலான்னு பார்த்தா விடவும் மாட்டான், இறங்கவும் விட மாட்டான். என்னன்னா ஃபோட்டோ எடுக்கிறோம், குரூப் ஃபோட்டோ. ஐயோ அதை விட கொடுமை எதுவுமே இல்லைங்க. உச்சத்துக்கு போவோம் கோவம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு முறை கூட என் ஃபேமிலியோட நின்று நான் எடுத்ததே கிடையாது. யார் நிற்கிற ஃபேமிலியிலையோ நம்மளை நிற்க வச்சிருவான். அது எடுத்தானுங்களா இல்லையா ஒன்றும் தெரியாது. வீடியோவாவது பரவாயில்லைங்க, எடுத்துக்கினே இந்த லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நகரலான்னு போனால் அந்த ஸ்டில் கேமரால இப்படி இப்படி இப்படின்னுவான், அது அவர் இன்னும் எடுக்கலையா. எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? அப்படியே நின்றுன்னு இருக்கிறேன். திடீர்னு பார்க்குறேன் பக்கத்தில் ஒரு பையன் சிவப்பாக இருக்கிறான். நான் அவனை கேட்டேன், டேய் நீ பொண்ணு வீடு சைடா புள்ள வீடு சைடான்னு. அவன் சொன்னான், இல்லை சார் நான் பந்தி பரிமாறுறவன், ஒம்பது மணிக்கு பந்தி க்ளோஸ் பண்ணிடலாமான்னு கேட்க வந்தேன், என்னைய இந்த குரூப்பில் நிற்க வச்சுட்டானுங்கன்னா. இல்லை என்ன கொடுமைண்ணா சார், என்னை விட அவன் அழகாக இருந்தான்.
கோபம்தான், டென்ஷன் தான். திரும்பி வரேன் என் ஃப்ரெண்டு, டேய் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னா, பின்ன என்னடா எனக்கு என்ன நடந்தது எல்லாம் பார்த்துன்னு தான் இருந்தேன். நான் கூட தான் வந்தேன், க்யூவில் நின்னேன் இல்லை, மேடைக்கு போனேன் இல்லை, சாப்பிட்டேன், பீடா போட்டு உட்காந்துன்னு இருக்கேன். இந்த மாப்பிள்ளை முடிஞ்ச உடனே கீழே இறங்கினா கவரை கொடுப்பேன், இல்லையா போயினே இருப்பேன். இப்போ என்ன கேஸாக போட போகிறாங்க, நீ நீ வந்து கவர் கொடுக்கலன்னு? ஆ இல்லை அது எப்படி முறை? அதான், அதனால தான் கோபம். இப்படி தான் இன்னைக்கு வாழணும். கோபம் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்குது பார்க்கும் பொழுது, தெரியுமா நேற்று நைட்டு பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, தெரியுமா நேற்று நைட்டு பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டென்ஷனாக சுற்றுறான். ஏன் நீ ஏன் ரெடியா இரு? என்னடா அது இருபது நாள் ஆகுதே இன்னும் பெட்ரோல் விலை ஏற்றலையே, எப்படியும் ரெண்டு, ஆமாங்க எப்படியும் இது ரெண்டு ரூபாய் ஏற்றுவானுங்களே, டெய்லி நீ ஏன் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வச்சு ஏன் திடீர்னு ஒரு ரூபா அறுபத்தெட்டு பைசா ஏற்றுனானா உனக்கு முப்பத்தி ரெண்டு பைசா லாபம். கோபமே வரக்கூடாதுங்க சார். ஒரு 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 காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் வச்சுப்போமே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை நடந்தா எப்படி சமாதானம் ஆவாங்க? ஹஸ்பண்டு வந்து சாயங்காலம் வரும்போது அரை கிலோ அல்வா ரெண்டு முழம் மல்லிப்பூ எடுத்துன்னு வருவார். அதெல்லாம் இப்போ முடியாது. அரை கிலோ அல்வா முந்நூறுரூவா, ரெண்டு முழம் மல்லிப்பூ எண்பது ரூபா. இவ்வளோ காஸ்ட்லியாக சமாதானம் ஆவறதான்னு விட்டுறான். அப்படி இல்லை, சில சில பேர் இருக்காங்க சார் டெக்னிக்கல் தெரிஞ்சவன், நேராக வீட்டுக்கு போனான், ஜன்னல் கதவெல்லாம் சாத்துறான், தொபீர்னு உழறான் கீழே, செலவே இல்லாமல். எதுக்கு கோச்சிக்கணும்னு ஒரு அர்த்தம் இருக்குங்க சார். நம்ப மாட்டீங்க, ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த கேலண்டர் தருவாங்களேன்னு அலைஞ்சிங்கன்னு ஜனவரி ஒன்று தங்கம் வாங்கினா ராசின்னு சொன்னாங்களேன்னு கியூவில் நின்று உள்ளே போனேன். இந்த ஒன்றாம் தேதி ரெண்டே கிராம் தான் வாங்கினேன், ஏன்னா அவ்வளோதான் காசு இருந்தது. ஒரு ராசிக்கு தானே கால் சவர, அவ்வளோதான் காசு இருந்தது. என்ன மாறிடுச்சுங்க, போனோமா வாங்கினோமான்னு இல்லை. ரெண்டு கிராம் தங்கத்துக்கே பேன் கார்டு கொடுன்னா கொடுத்தேன், ஆதார் கார்டு கொடுன்னா கொடுத்தேன். அவன் கேட்காதது என் வீட்டு பால் கார்டும் எலக்ட்ரிசிட்டி கார்டும் தான். எல்லாம் கொடுத்தோன்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன கடை, இந்த தங்கத்தை நீங்கள் யாருக்கு வாங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னா, நீங்கள் எங்கே கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. என்ன வேற வழி இல்லை, ஒய்ஃபுக்குன்னு சொன்னேன், அதை எழுதி கொடுன்னா. ஏங்க என்ன உங்கள் இந்த ரெண்டு கிராம் உங்கள் தங்க உங்கள் ஒய்ஃபு கணக்கு கணக்கில் சேர்த்துருவோன்னு நான் சொன்னேன். இது ரொம்ப மோசம், கவர்மெண்ட் இதெல்லாம் சொல்லலைன்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், யாருக்கு சார் தெரியும், திடீர்னு நைட் எட்டு மணிக்கு அவர் திடீர்னு டிவியில் வந்து சொர்ண யோஜனான்னு திட்டம் வச்சுட்டோம், இனிமேல் எல்லாம் ஒய்ஃபுக்குன்னு எழுதி கொடுக்கணும்னு சொன்னால், இன்னிலேருந்து அமுல்னு சொன்னால் நான் மாட்டிப்பேன், நீ போயிட்டு போய் எழுதி கொடுனா. வேற வழியில் எழுதி கொடுத்து கட்சியில் உண்மையிலேயே என் ஒய்ஃபுக்கே கொடுத்துட்டாங்க.
ஆஃபீஸுக்கு எத்தும் போல. அப்படிதாங்க, அப்படிதான் இருக்கணும் சார். இப்போ நம்ம சில இடத்துலலாம் நமக்கு கோபமே வராது, ஏன்னா அதெல்லாம் மறந்துட்டோம். சில விஷயத்துக்கு மட்டும்தான் கோவப்படுறோம் சார். எனக்கு ஞாபகம் தெரிஞ்சிருந்து தமிழ் வருஷ பிறப்பு சித்திரை ஒன்றாம் தேதி அப்படி தானே கொண்டாடி வந்தோம். திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வந்துச்சு, இல்லை தமிழ் புத்தாண்டு இனிமேல் பொங்கல் அன்னைக்கு தான். நம்ம ஏதாவது சொன்னோமா? சரிங்க ஒன்று. அப்புறம் வேற ஒரு கவர்மெண்ட் வந்தது, இல்லை தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று தான். நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை. நாளைக்கே இன்னொருத்தர் வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னா நம்ம என்ன பண்ண போறோம்? சரிங்க. நமக்கு என்ன சார், நமக்கு தேவை ஒரு நாள் லீவு, டிவியில புத்தம் புதிய திரைப்படம் முடிஞ்சு போச்சு. இல்லை எதுக்கு கோச்சிக்கணும்னு இருக்கு, எல்லாத்துக்குமே கோச்சிக்க கூடாதுங்க. சில பேர் பார்க்கிற பார்வையே அப்படிதான். எதையுமே ஒரு பேப்பர்ல ஒன்று போட்டிருக்குங்க, ஒரு ஆளு அஞ்சு கல்யாணம் முடிச்சுட்டு ஆறாவது கல்யாணம் பண்ணியிருக்கான், மாட்டிக்கினான். ஆ அஞ்சு பொண்ணை ஏமாத்திட்டானே, அஞ்சு பொண்ணை ஏமாத்திட்டானே, இவனெல்லாம் சுடணும். நான் சொன்னேன், இது ஏன் ஏன் எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? என்ன இல்லை அஞ்சு பொம்பளை ஏமாத்திருக்கான், இவனை சுடவானா? ஏன் சொன்னோம்? யோ இப்படி யோசிச்சு பாருப்பா, ஒன்று வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியல நம்மளால. அவன் எவ்வளோ புத்தாலி, அஞ்சு பேரை சமாளிச்சு ஆளாதுக்கு போயிருக்கான், பை மிஸ்டேக்கு அரெஸ்ட் ஆயிட்டான். என்னடா இப்படிலாம் பேசுறேன்னு, வேற வழி கிடையாது, நாடு நடப்பு அப்படிதான் சார். சேலத்துலேருந்து ஒரு ட்ரெயின் ஓட்டை போட்டு அஞ்சு கோடி ரூபாய் எடுத்துட்டான். நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். ஆ அஞ்சு கோடி எடுத்துட்டான். எனக்கு ரொம்ப கவலைன்னா அந்த எட்டு ஐநூறு ஆயிரம் அவனுங்க எப்படி மாற்றிருப்பானுங்கன்னு. எடுத்துட்டான் எடுத்துட்டாங்க எடுத்துட்டான். டேய் அதை பார்க்காத, அந்த ட்ரெயினில் அவன் ஓட்டை போட்டான் பாரு, அதை பாரு. என்னன்னு உண்மையிலேங்க அவன் திருட போகிறான். திருடுறவன் எந்த மாதிரி வசதியும் இல்லாமல் ஒரு ஓட்டை போடுறான். அர்ஜென்ட்டாக போகணும், எப்போ வேணாலும் போலீஸ் வந்து பிடிக்கும். அவன் பாருங்க அந்த ஓட்டை இன்னும் அழகுங்க, தெளிவாக ஒரு பிசுறு இல்லாமல் போட்டிருக்கான். நான் எண்ணூறுரூவா ஒரு நாள் கூலி கொடுத்து கார்பெண்டர் வீட்டுக்கு இட்டுன்னு வந்தா ஏடா கூடமா பண்ணிட்டு போகிறான். அதை அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். யோகா கிளாஸ் போகிறவனே டென்ஷனாக போகக்கூடாதுங்க. இப்போ ஒரு இப்போ கல்யாணம் ஆகுது, தேனிலவுக்கு போகிறாங்க. தேனிலவுக்கு போகும்போது நம்ம டிவிக்காரன் சும்மா இருக்க மாட்டான். அந்த ஹனிமூன் போன கப்புள் பின்னாலேயே போய் மைக் எடுத்துன்னு அந்த அது கூட பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹனிமூன் போகிறாங்கல்ல, ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டான், அந்த ஒய்ஃப் கிட்ட தான் கேட்பான், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு. எல்லா பொண்ணும் சொல்லி வச்ச மாதிரி அஜித், விஜய், சூர்யா. ஒரு பொண்ணு கூட பக்கத்தில் இருக்கிற ஹஸ்பண்டுன்னு சொல்லவே சொல்லாது. ஆனால் அதுக்காக நம்ம கோச்சிக்க கூடாது. கோச்சிக்க முடியுமா? சின்னம், ஓ நான் தானே சாப்பாடு போடுறேன், நீ எப்படி அஜித் பேர்? ஏதோ பெருந்தன்மையாக நம்ம கிட்ட ஒய்ஃபாக இருக்கிறாங்க.
அந்த மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கணும். ஆமாம், சிலது நடக்கும் சார். திடீர்னு கவர்மெண்ட் என்னை வந்து ஹெல்மெட் போட சொல்லிச்சு, எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா டூ வீலர் ஓட்டுறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ரெண்டரை கிலோவை தலையில் வச்சுன்னு, நம்மமே மொத்தமே பத்து கிலோ தான் இருக்கும். ரெண்டரை கிலோ தலையில் வச்சுன்னு இப்படி திருப்ப முடியாமல் இப்படி திருப்ப உண்மையிலே கஷ்டம். வேற வழி இல்லை, கோவம் தான், வேற வழி இல்லை, ஏதோ சொல்கிறாங்களேன்னு. ஆனால் ஒரு நன்மை பார்க்கணும். அதில் ஏதாவது கோபம் வரா மாதிரி இருந்ததுன்னா அதில் நமக்கு என்ன நன்மை, பாசிட்டிவ் எது, நெகட்டிவே பார்க்கக்கூடாது. ஹெல்மெட் போடுன்னு சொன்னோடனே நான் ஒரு விதத்தில் கஷ்டம், ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்? பின்னால் உட்காந்து தொண தொண்ணு உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, ஒன்றும் கிடையாது. அப்படி எடுத்து போட்டேன்னா போயிட்டே இருப்பேன், நீ ஏதாவது கத்தின்னு வா, அவ்வளோதான். கவர்மெண்ட்டு சொல்லுச்சு. ஹைகோர்ட்டு இன்னும் ஒரு பக்கம் மேலே போனான், அவன் பின்னால் உட்கார்றவங்களும் போடணும்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட் வாங்கி போட்டேன். நம்மால் அப்படியே அந்த ஃபினிஷில் எடுத்துட்டு பேசின்னு வரா, எல்லாம் நல்லா போச்சு. இப்போ என்னாச்சு, ஒரு ஊரில் பெட்ரோல் பங்க்ல என்ன ஆயிடுச்சு, ஒரே கலர் ஹெல்மெட்டு ரெண்டு ஒய்ஃபு மாறி உட்காந்துடுச்சு. இந்த லேடிஸ் எல்லாம் ஹஸ்பண்டை எப்போ எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஹெல்மெட்டு, பைக்கு கலரு, அது மாற்றி உட்காந்துடுச்சு. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், நம்ம ஒய்ஃபு நம்மளை விட்டு போகாது அப்படின்ற தைரியத்தில் எடுத்துட்டான். கொஞ்சம் தூரம் போன நடந்ததுங்க இது. கொஞ்சம் தூரம் போனான் போனா என்னங்க இந்த வழியில் போறீங்கன்னு குரல் கேட்குது. குரல் நல்லா இருக்குதே, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்த்தான். மூஞ்சி நல்லா இருக்குதே, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிடுச்சு. நல்ல காலம் செல்போன் கண்டுபிடிச்சவனை பாராட்டணும். உடனே ஃபோன் அடித்து அவனை வர வச்சு நடு ரோட்டில் ரெண்டு பேரும் என் ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கினானுங்க. அதான் இந்த கோபம் வருது, வரக்கூடாது. நம்மளால மீறி நம்ம கையை விட்டு மீறி போன பொருளுக்கு நம்ம கோவப்பட முடியாது. ஆறுவது சினம். அதனால நான் என் ஃபோட்டோவை என் ஹெல்மெட் பின்னால் ஒட்டிக்கினேன், பிரச்சனையே கிடையாது. இல்லை இல்லை அதாங்க எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ இவ்வளோ சொன்னோன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொன்னால் எல்லாமே தான். கோபத்தை, வருகிற கோபத்தை டைவர்ட் பண்ண கற்றுக்கணும்.